ஐந்து கரத்தவனை போற்றி, ஆனை முகத்தானை போற்றி, மூஷிக வாகனனை போற்றி, மூலப்பரம்பொருளை போற்றி, சித்தி புத்தி விநாயக பெருமானை போற்றி. குருவே சரணம். இணையத்தாள் இணையங்களுக்கு வணக்கம். இது கன்னிராசிக்கான ராசி பலன். ஏப்ரல் மாதம் கன்னிராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த ஏப்ரல் மாதத்தில் வரக்கூடிய முக்கிய விசேஷ தினங்கள் அப்படின்னா 17/4/2024 ராமநவமி. அன்றைய தினம் விரதம் இருந்து பெருமாள் வழிபாடு மேற்கொள்வது சிறப்பை தரும். 23/4/24 சித்ரா பௌர்ணமி. அன்றைய தினம் நீர்நிலைகளில் நீராடி சிவனையோ அல்லது பெருமாளையோ வழிபாடு செய்வது சிறப்பு. 28/4/2024 வாராகி ஜெயந்தி. அன்றைய தினம் விரதம் இருந்து பெருமாள் வழிபாடு மேற்கொள்வது சிறப்பை தரும். ராசிநாதன் சொல்லக்கூடிய புதன் பகவான் ராசிக்கு 8ல் இருக்கார். இது சிறப்பான அமைப்புன்னு சொல்ல முடியாது. கடின உழைப்பு, கடின போராட்டத்தின் பிறகு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ஸ். எழுத்து, டாக்குமெண்டேஷன், கம்யூனிகேஷன் தொடர்பான விஷயங்களில் கூடுதல் கவனத்தோடு இருக்கணும். புரோக்கரேஜ், கமிஷன் தொடர்பான தொழில் செய்கிறீங்க அப்படின்னா அதெல்லாம் கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. ரெண்டாம் வீட்டின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் உச்ச நிலையில் இருக்காங்க. உச்ச நிலையில் இருக்கிறது சிறப்பு தான், கேந்திரத்தில் இருக்கிறது சிறப்பு தான். இப்போ குடும்பத்தில் மகிழ்ச்சிக்கு குறைவு இருக்காது, பொருளாதாரம் நல்லா இருக்கும், பெண்களால் நன்மைகள் ஏற்படும், பொருளாதாரம் சம்மந்தப்பட்ட உயர்வு ஏற்படும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. கம்யூனிகேஷன் விஷயத்தில் கூடுதல் கவனத்தோடு இருக்கணும். இளைய சகோதரர்கள் யாராவது இருந்தாக்க அவங்ககிட்ட கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு இருந்துக்கிறது சிறப்பை தரும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. இந்த கன்னிலக்கணத்தை பொறுத்த வரைக்கும் பாக்கியாதிபதியும் சுக்கிரனே, ரெண்டாம் வீட்டின் அதிபதி மற்றும் ஒன்பதாம் அதிபதியும் சுக்கிரனே. அவர் உச்சநிலையில் இருக்கிறது, அவர் பாவத்தில் லாபஸ்தானத்தில் இருக்குது. அப்போ தந்தையாரால் நன்மைகள் ஏற்படும். வெளியூர் வெளிநாடு செல்லணும் அப்படின்னு முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதெல்லாம் கைகூடி வரதுக்கான வாய்ப்புகள் உண்டு. மொத்தத்தில் இந்த கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் இந்த ஏப்ரல் மாதம் பல நன்மைகளை தரக்கூடிய நல்ல ஒரு மாதமாக நிச்சயமாக அமையும் அப்படிங்கிறத நம்ம உறுதியாக சொல்லலாம். சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னா 11, 12, 13 3 நாட்கள் சந்திராஷ்டம தினமாக வருது. அன்றைய தினம் முக்கிய முடிவுகள் எடுக்காதீங்க, வெளியூர் பயணங்களை தவிர்த்துருங்க. நாடும் நாட்டு மக்களும் நலமுடன் வாழ நவகிரகங்களை வேண்டி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.